வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் முருகன் கோயிலுக்கு உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். முருகன் கோயிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், பின்னால் இருக்கின்ற அந்த கோபுரம் இப்பொழுது திருத்த வேலைகள் இடம்பெற இருக்கிறது. அதாவது கருங்கல்லினால் ஆன ஒரு கோபுரம் இப்பொழுது அமைக்கப்பட இருக்கிறது. அதனுடைய ஆரம்பகட்ட ஏற்பாடுகள் தான் இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. திருப்பணிக்கான கல் நாட்டுகின்ற நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. அதனைத்தான் பார்க்க போகிறோம். புலம்பெயர்ந்த மண்ணிலே தமிழர்கள் தங்களது தாய்மண்ணை விட்டு புலம்பெயரத் தொடங்கிய காலம் தொடக்கம் அவர்கள் தங்களது நம்பிக்கைகள், வழிபாட்டு தலங்களையும் தங்களோடு காவி வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் தங்களது பண்பாடு, கலாச்சாரம், விழுமியங்களை அடுத்து வருகின்ற சந்ததிக்கும் அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் தங்களது நம்பிக்கையின் உச்ச பலன்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் முகமாகவும் அவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலே தங்களது கலை கலாச்சாரங்களை தாங்கியதாக அமைக்கப்பட்ட ஒரு கோயில்தான் இந்த மொன்றியல் கோயிலும். அப்படி இருக்கின்ற அந்த கோயில் இன்றைய தினம் ஏற்கனவே ஒரு கோபுரம் கட்டப்பட்டிருந்தது. அது காலநிலை காரணமாக இங்கிருக்கின்ற கால மாற்றங்கள், இங்கிருக்கின்ற சூழ்நிலை காரணமாக அது பழுதடைந்த நிலையில் இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் இப்பொழுது மீண்டும் மீள்கட்டுமானம் செய்வதற்கு இருக்கிறார்கள். முற்றுமுழுதாக கருங்கல்லினால் கட்டப்படுகின்ற ஒரு கோபுரமாக இந்த கோபுரம் அமைந்து வரப்போகிறது. அதற்கான ஆரம்ப ஏற்பாடுகள் தான் இன்றைய தினம் இடம்பெறப்போகிறது. பக்த அடியார்களின் முழு முயற்சியோடு இந்த ஆலயம் இப்பொழுது இன்று புனர்நிர்மாணம் செய்வதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் இடம்பெற இருக்கிறது. அதனைத்தான் இந்த காணொலியிலே பார்க்க போகிறீர்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
வணக்கம். உலகத்திலேயே வரலாறு பேசுகின்ற மிகப்பெரிய ஆலயங்கள் வரிசையிலேயே இன்று எங்கள் மொன்றியல் அருள்மிகு திருமுருகன் கோவில் ஆலயமும் இடம்பெற்று கொண்டிருப்பது அனைவரும் அறிந்தது. மொன்றியல் அருள்மிகு திருமுருகன் கோவில் கோபுர புனருத்தான வேலைகள் இன்றிலிருந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கின்றது. நூற்றுக்கணக்கான அடியார்கள் இந்த ஆலய திருப்பணியில், கோபுர திருப்பணியிலே பங்கு பெற்று கொண்டிருக்கிறார்கள். தங்களால் ஆன நிதியுதவிகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். அந்த வரிசையிலேயே இன்று நானூற்றி எண்பத்தி ஏழு கற்களால் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற இந்த கோபுரம், அதில் உங்கள் குடும்பம் உங்கள் பங்களிப்பும் இடம்பெற விரும்பினால் நீங்கள் உங்கள் பெயரிலோ உங்கள் குடும்பத்தின் பெயரிலோ ஏதாவது ஒரு கற்களை உபயம் செய்து உங்கள் பங்களிப்பையும் அதிலே செலுத்தலாம். அதற்குரிய பெரிய வாய்ப்பு உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அடியார்களே, இந்த மொன்றியல் அருள்மிகு திருமுருகன் கோவில் கோபுரம் வெகு சிறப்பாக நிறைவேறி முடிவதற்கு உங்கள் அனைவருடைய பங்களிப்பையும் எதிர்பார்த்து நிற்கின்றோம். மொன்றியல் அருள்மிகு திருமுருகன் ஆலய கியூபெக் சப சபையினர் அடியார்களே, மறந்து விடாதீர்கள், வாரி வழங்குங்கள். இதுவரையில் நூற்றுக்கணக்கான அடியார்கள் தங்கள் குடும்பம் தங்கள் பிள்ளைகளின் பெயர்களில் உபயம் செய்துள்ளார்கள் சில கற்களை. நீங்களும் முந்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். நன்றி, வணக்கம்.
அடியார்களே, எல்லாம் வல்ல மொன்றியால் திருமுருகப் பெருமானுடைய பெருங்கருணையினால் மகோற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று நேற்றைய தினம் ராஜகோபுர பாலஸ்தாபன வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது முடி இறக்கும் வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே நேரலையிலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே திருப்பணி ராஜகோபுரத்துக்கான, அதாவது வட அமெரிக்காவிலேயே முதல் முதலாக முற்றுமுழுதாக கருங்கல்லினால் அமையப்பெற இருக்கும் ராஜகோபுரம், கீழிருந்து மேல் வரை கருங்கல்லினால் ஆன ராஜகோபுரம் தட்சணாமூர்த்தி சபதி அவர்களுடைய நெறிப்படுத்தலிலே கட்டிட வேலைகள் யாவும் நடைபெற இருக்கிறது. இந்த வேளையிலே இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாம் திருப்பணிக்காக நிதி சேகரிக்க ஆரம்பித்திருந்தோம். அது சிறப்பாக நடைபெற்று பின்பு அது வேலைகள் எப்பொழுது நடைபெறும் என்கின்ற நிலை இல்லாதிருந்த போது அதற்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த வருடம் மீண்டும் துரிதமாக கட்டிடம் கட்டப்பட போகிற என்கிற இறுதி முடிவுகள் வந்தவுடன் மீண்டும் திருப்பணி வேலைகளை ஆரம்பித்த பொழுது நிர்வாக சபையிலே எங்களுடைய ஸ்ரீ ஐயா அவர்கள், மோகனண்ணை அவர்களையும் திருப்பணி சபையிலே இணைத்து இவர்கள் வள்ளுவர் சொன்னது போல இதனால் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். கடந்த காலங்களிலே இந்த நிதி சேகரிப்பிலே ஸ்ரீஐயா அவர்களும் சரி, மோகன்குமார் அண்ணையும் சரி அதிலே பெரும் பங்காற்றி இருந்தார்கள் என்பதை நான் உணர்ந்து அவர்களையும் என்னோடு இணைத்து கொண்டேன். அதுபோல மிகவும் சிறப்பாகவே திருப்பணி வேலைகளை இங்கே திருப்பணி பந்தலிலே இருந்து மோகன்குமார் அண்ணை அவர்கள் மிகவும் சிறப்பாக பங்காற்றி வருகிறார். அவரோடு சேர்ந்து இந்த கட்டிட குழுவுக்கு பொறுப்பான சீஃப் என்ஜினியர் ஜோகநாதன் அண்ணை அவர்களும் மிகவும் சிறப்பாக பணியாற்றி வருகின்றார்.
எல்லோருடைய ஒத்துழைப்பின் பேரிலும் நிறைய அடியவர்கள் பங்களிப்பு செய்து வருகிறார்கள். இங்கே ஸ்ரீ ஐயா அவர்களுடைய வழிகாட்டலிலே பிரார்த்தனைகள், எந்த நல்ல காரியங்களை நாம் முன்னெடுத்தாலும் ஸ்ரீ ஐயா அவர்கள் என்ன பாடல்களை பாட வேண்டும், என்னென்ன பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும், பூஜைகள் எல்லாம் ஒன்று முடிவு செய்வது ஸ்ரீ ஐயா தான் வழக்கம். அவர் எங்களை எல்லோரையும் ஆலயத்தினுடைய பிரதம குருவாக இருந்து வழிநடத்தி வருகின்றார். அவர் எந்தெந்த திருப்புகழ் அருணா அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ் எந்தெந்த திருப்புகழ் எந்த இடத்திலே பாட வேண்டும் என்றெல்லாம் வழிநடத்தி இப்பொழுதும் சிறப்பு பிரார்த்தனைகள் இந்த திருப்பணி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி தினம்தோறும் பாடுவதற்காக சிறப்பு பாடல்களை தேர்வு செய்து அங்கே பிரார்த்தனைகளை வழிநடத்தி வருகின்றார். இப்பொழுது ஸ்ரீ ஐயா அவர்களும் இப்பொழுது சில வார்த்தைகள் இந்த நிதி பங்களிப்பிலே முன்னின்று செயற்படுகின்றவர், இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்பாடு செய்து வழிநடத்தி வருகின்ற ஸ்ரீ ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களோடு ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரிது அரிது மானிடராதல் அரிது என்கின்றார் ஔவையார். அதே போல அதி அதி உன்னதமான இந்த மானிட பிறப்பு எடுத்ததை வந்து எம்பெருமானுக்கு சேவை செய்வதற்காகவே எம்கடன் பணி செய்து கிடப்பதே என்பதே ஆகும். கலியுகத்திலே மிகவும் சிறப்பாக பலன் தர வல்லது நாம சங்கீர்த்தனம். அந்த நாம சங்கீர்த்தனத்திலே இல்லாத எங்களுடைய பன்னிரு திருமுறைகளிலும் திருப்புகழிலும் இல்லாத ஒன்றும் ஒரு உலகத்திலே இல்லை. அந்த வகையில் இங்கே நாங்கள் எங்களுக்கு திருப்பணி நிறைவேற்றுவதற்கு அடிப்படையாக இருப்பது பண உதவி. அந்த பணத்தை செல்வத்தை சேர்க்கின்ற வகையிலே இருக்கின்ற திருமுறைகள், தேவார திருமுறையிலிருந்தும் திருப்புகழிலிருந்தும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்களை இங்கே நாங்கள் தினந்தோறும் பாடி வருகின்றோம். அந்த வகையில் எங்களோடு அடியார்கள் வாகிசன், மோகன்குமார் மற்றும் அடியார்கள் இந்த திருமுறையை தொகு நல்ல விதமாக பாடி இந்த நேரம் அதை பரவிக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக, ஆரம்ப காலத்திலிருந்து ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாக இந்த முறை வெற்றி அளிக்கும் என்று சொல்லி கூறி இப்பொழுது திரு மோகன்குமாரிடம் இந்த இதை ஒத்தடிக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், திருப்பணி வேலைகள் வெகு மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவிழா காலத்திலே ஏகப்பட்ட அடியார்கள் வந்து பங்களிப்பு செய்து நியாயமான நிதியுதவி செய்திருக்கிறார்கள். ஈவன் சின்ன சிறுவர்கள் கூட உங்களால் நம்ப முடியாது, தன்னுடைய உண்டியலை திறந்து அதிலிருந்து காசு சேர்த்து சேர்த்த காசு நூற்றி நாற்பத்தி ஒரு டாலர் திருப்பணி நிதிக்கண்டு கொண்டு வந்து தந்திருக்கிறார். அதுபோல் நாங்களும் பெரியவர்களும் எல்லோரும் இந்த திருப்பணி நிதியிலே ஒத்துழைப்பு செய்து இந்த பணி சிறப்பாக நடைபெற ஒத்துழைக்குமாறு எல்லோரையும் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இங்கே எவ்வளவுதான் இருந்தாலும் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நிதி பங்களிப்பு, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை. ஆகவே இங்கே எவ்வளவுதான் அருள், இறைவனுடைய அருள் இருந்தாலும் உங்களுடைய பொருளும் அதில் சேர்கின்ற பொழுதுதான் இந்த திருப்பணி முழுமையாக நிறைவேறும். அடிவர்கள் நிறைவாக பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வீடுகள் தேடி வருவோம். நாங்கள் வராமல் நீங்கள் வந்து பங்களித்தாலும் பிரதி வெள்ளிக்கிழமைகள் தோறும் விசேட தினங்களிலே இங்கே பந்தல் அமைத்து நாம் அந்த நிதி சேகரிப்பிலே ஈடுபடுவோம். இவர் மோகன்குமார் அண்ணன் அவர்களும் கந்தசாமி யோகநாதன் ஐயா அவர்களும் அந்த பந்தலிலே நிச்சயமாக இருப்பார்கள். நாங்களும் உங்களுடைய வீடுகள் தேடி அல்லாவிட்டால் தொலைபேசி மூலம் உங்களை அழைத்து நிச்சயமாக உங்களை வேண்டி நிதி பங்களிப்பை வேண்டி உங்களிடம் வருவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கும்.